இந்தியாவிலே மிக பழமையான சிவன் கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியுடையார் கோவில் அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் தான். கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. அது உட்புறம் இருக்கக்கூடிய பிரகாரம் வந்து கட்டியே பார்த்தீங்கன்னா 2000 வருஷம் ஆகுது. அதாவது அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வெளிப்புறங்கள், இந்த வெளிப்புறங்கள் எல்லாமே வந்து வெவ்வேறு காலத்திலும் வெவ்வேறு மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவில் மனிதனுடைய உடலமைப்பு பொருந்திய இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதாவது இறைவனுடைய பொன்னம்பலம் மனிதனுடைய இதய பகுதியாகவும், அது மேலே வேயப்பட்டுள்ள தங்க ஓடுகள், அதாவது 22,000 தங்க ஓடுகள், அது பார்த்தீங்கன்னா வந்து மனிதன் ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை மூச்சு விடுவானோ அந்த கணக்குப்படி வந்து அந்த தங்க ஓடு வேயப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த தங்க ஓட்டுக்கான ஆணிகள் 72,000 ஆணிகள் வந்து வேயப்பட்டிருக்கு. இந்த 72,000 ஆணிகள் வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மனிதனுடைய நாடியை குறிக்குது. உலகத்துடைய மையப்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிதம்பரம் கோவில் வந்து நம்ம சேனலில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி உள்ள போய் மொத்த வீடியோவும் பாருங்கள்.